அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு ஜூன் மாசம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம தேய்பிறை சஷ்டி திதியும் நாளைய நாள்ல நமக்கு இருக்கு. இந்த நாள் அபூர்வ சக்தி நிறைஞ்ச அற்புதமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில 6 மணியில இருந்து 7 மணிக்குள்ள கைப்பிடி துவரம்பருப்பை வச்சு இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செஞ்சாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரே நொடியில தீரும்னே சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கான வழிய நிச்சயமா முருகப்பெருமான் உங்களுக்கு காமிப்பாரு. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. இது முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில அற்புதமான அபூர்வமான சேர்க்கை இந்த நாள்ல நமக்கு அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல நாளைய நாள்ல சஷ்டி திதி இருக்கு. இது முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி திதி கூடுதல் சிறப்பு. அதாவது முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி திதியும் சேர்ந்து வர்றது அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள்ல 369 ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு ஆனி மாசம் 3ஆம் தேதி. இந்த மாசம் 6வது மாசம். அடுத்ததா இந்த வருஷம் 2025வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 9. இந்த 369 ஏஞ்சல் நம்பரை பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். நாம கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அதே மாதிரி நாளைய நாள்ல 897 ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு தேதி 17, இதோட கூட்டுத்தொகை 8. இப்ப நமக்கு இருக்கிறது 2025வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 9. அதே மாதிரி இப்ப நமக்கு இருக்கிறது 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை 7. அந்த வகையில 897 ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நாளைக்கு நமக்கு இருக்கு. இது நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அதே மாதிரி நாளைய நாள்ல 6 6ங்கிற சேர்க்கையும் இருக்கு. இந்த மாசம் 6வது மாசம். அடுத்ததா சஷ்டி திதி, அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 6வது திதி. அதே மாதிரி முருகப்பெருமானுக்குரிய நம்பரும் 6.
அடுத்ததா 9 9ங்கிற சேர்க்கையும் நாளைக்கு நமக்கு இருக்கு. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனுக்குரிய நம்பர் 9. அதே மாதிரி இந்த வருஷம் 2025வது வருஷம் இதோட கூட்டுத்தொகையும் 9. இப்படி நாளைய நாள் பல அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் நிறைஞ்ச அபூர்வமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. திரும்பி இந்த மாதிரியான அமைப்பு வருமானம் நமக்கு தெரியாது. அதனால இந்த நாளை முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைக்கு காலையில எந்திரிச்சு குளிக்காம கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. நாளைக்கு காலையில 6 மணியில இருந்து 7 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நாளைக்கு காலையில இப்ப நான் சொன்ன நேரம் செவ்வாய் ஹோரை நேரம். செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரம் கூடுதல் சிறப்பு. அதனால இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு தேவைப்படும். இந்த துவரம்பருப்பு அங்காரகனுக்கு உகந்த தானியம். இந்த துவரம்பருப்பை பயன்படுத்தி செவ்வாய்க்கிழமை நாள்ல செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு நிச்சயமா கை மேல நமக்கு பலன் கிடைக்கும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் விநாயக பெருமான் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. என்னென்ன கஷ்டம் உங்களுக்கு இருக்கோ, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எத்தனை கஷ்டங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் சொல்லி எமோஷன்ஸோட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையையும் மறக்காம சொல்லி அந்த கடன் தீர்றதுக்கான வழி கிடைக்கணும்னு சொல்லி முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க கையில இருக்கக்கூடிய துவரம்பருப்பை எடுத்து கொண்டு போய் காக்கை குருவிகளுக்கு நீங்க உணவா வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மரத்துக்கடியில யாரு கால்லையும் மிதிப்படாத இடத்துல ஓரமா நீங்க தூவி விட்டுருங்க. இத காக்கை குருவிகள் சாப்பிடும் போது இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அதுலயும் அற்புதமான அபூர்வ சக்தி நிறைஞ்ச இந்த நாள்ல காலையில முதல் வேலையா இந்த மாதிரி துவரம்பருப்பை நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அதை காக்கை குருவிகளுக்கு தானமா வைக்கும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கை உடனடியா மாறும்னே சொல்லலாம். முருகப்பெருமானோட பரிபூரணமான அருளால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.